ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைய தினம் உருவாகி இருக்கக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல நாள். மாதம் மாதம் ஒரு நாள் வந்தாலுமே கூட சிறப்புமிக்க ஒரு நாளாக தான் இந்த அமாவாசை நாள் வந்து பார்க்கப்படுது. நம்முடைய பாவங்கள் நீங்குவதற்கு நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நாள்னா அது இந்த அமாவாசை நாள் தான். எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அது எத்தனை ஜென்மத்துக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சிருந்தாலுமே கூட அது வந்து தீர ஆரம்பிச்சிடும். அதனால தான் பூர்வ ஜென்ம புண்ணிய பாவங்கள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இந்த அமாவாசை நாள் வந்து பார்க்குறோம். அதில் இந்த அமாவாசை வழிபாட்டில் முக்கியமாக ரெண்டு பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று தான் கருப்பு எள்ளு, இன்னொன்று புனிதம் நிறைந்த தர்பை. இந்த தர்பை புல்லும் கருப்பு எள்ளும் ரொம்பவே முக்கியமானது. ஸோ அமாவாசை நாளில் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, அது நமக்கு தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் மாமிசம் சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும், புகைப்பழக்கம் வந்து வச்சுக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, வீட்டில் வந்து கோலம் போடக்கூடாது, யாருக்கிட்டையும் வந்து கோபப்படக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, இப்படி இது மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஆனாலுமே இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நாள். நம்முடைய பாவங்கள் தீர்வதற்குரிய நாளாக இருக்கிற நாளில் எப்படி வழிபாடுகள் செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். அதுலேயும் இந்த ஆனி மாத அமாவாசைக்கு ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். நம்முடைய வேத சாஸ்திரத்தில் ஒரு வருடத்தில் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் வந்து இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வருடத்தில் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது தமிழ் வருடப்பிறப்பு, சூரிய கிரகணம், அமாவாசை, மகாலய அமாவாசை இப்படி உட்பட தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்களையும் யார் ஒருவர் சரியாக வந்து செய்து முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களே வந்து சொல்லியிருக்கு. ஸோ அந்த வகையில் நாளைக்கு புதன்கிழமை ஆனி அமாவாசை சிறப்பான ஒரு நாள். அமாவாசை பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஆரம்பமாயிடுது. ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு அமாவாசை தொடங்குது. இந்த அமாவாசையில் இரவு வழிபாடு செய்யக்கூடியவங்க இருக்காங்க. அவங்களாம் வந்து இன்னைக்கு சாயந்தரமே வந்து செய்யலாம். ஸோ திருஷ்டி கழிக்கக்கூடியவங்களாம் இந்த இரவு நேரத்தில் தான் வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்றவங்களாம் காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுடைய படத்துக்கு படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களாம் அதே மாதிரி வந்து நீங்கள் செய்துக்கலாம். ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகுது, அமாவாசை திதியில் தர்ப்பணம் இதெல்லாம் வந்து என்னால் கொடுக்க முடியல, வழிபாடு செய்ய முடியல அப்படின்றவங்களாம் உங்கள் வீட்டில் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு வந்து உணவாக வைங்க. இப்படி பித்ரு வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அந்த கருப்பு எள்ளும் தர்பை புல்லும் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது, நிறைய சக்திகள் பெற்றது.
எள் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுடைய வியர்வையிலிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அமாவாசையில் நம்ம தர்ப்பணம் சிராத்தெல்லாம் செய்யும் பொழுது இந்த கருப்பு எள்ளை தான் வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் பொழுது தான் பித்ருக்கள் முழு திருப்தி வந்து அடையிறாங்க. இதுதான் வந்து ஐதீகமே கூட. அதனால தான் எள்ளை வந்து அவங்க வந்து பயன்படுத்துறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, நோயால் பாதிக்கப்பட்டு உடல்நலத்தில் வந்து தேரக்கூடியவங்க எல்லாருமே அந்த ஆனி மாத அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் இல்லைன்னா எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழிங்க. அதற்குரிய பூசணிக்காயை உடைங்க. இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை எல்லாம் நசுக்கி திருஷ்டி கழித்து சுற்றி போடணும். கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நிறைய திருஷ்டி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து திருஷ்டி வந்து கழிச்சிக்கோங்க. இது இல்லாமல் நாளை அமாவாசைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாபங்களையும் பாவங்களையும் துடைத்து தூய்மையாக்கக்கூடிய நாள் அப்படின்னு இந்த ஆனி அமாவாசையை சொல்லுவாங்க. ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக கொடிய வினைகள் அப்படின்றது சூழ்ந்து நிம்மதி இல்லாமல் பல கஷ்டங்களோடு இருக்கும். நிறைய தடைகள் இருக்கும். குடும்பத்தில் விபத்துகள் ஏற்படும். அகால மரணங்கள் கூட ஒரு சில இடங்கள்ல வந்து நிகழும். இது போன்ற கொடிய பாவங்கள் வந்து தீர்றதுக்கு பிதுர் தேவதைகளை வந்து நம்ம வணங்கணும். அதனால் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா காலதேவனுடைய மூணாவது ராசி மிதுன ராசியில் அமாவாசை ஏற்படுது. ஸோ அவசியம் நீத்தார் வழிபாடு கண்டிப்பாக வந்து செய்யணும். அதன் மூலமாக குடும்பத்தில் சகோதர ஒற்றுமை பெருகும். நாளைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு குடும்ப ஒற்றுமையை வந்து ஓங்கி கொடுக்கும். சொல்லப்போனால் வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க ஒரு பெரியவரை அழைத்து வீட்டில் சாப்பாடு போடுங்க. உங்களால் இயன்ற தட்சணையை அவங்களுக்கு கொடுங்க. முன்னோர்களுடைய ஆசி கட்டாயமாக வந்து கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருவாதிரை நட்சத்திர நேரம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பகல் பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகுது. அதிலிருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த டைமில் முன்னோர் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட எல்லா பாவங்களும் வந்து தீர்ந்து போகிறதுக்கு இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் புனித நீராடுறது, மந்திர ஜபம் செய்கிறது, தானம் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல மடங்கு பலன்களை வந்து கொடுக்கும். சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால இந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் ரெண்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ தைரியமாக வந்து செய்யுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் கிரக கோளாறுகள், பித்ரு சாபங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நீங்கிடும். குறிப்பிட்ட பொருட்களை வந்து தானமாக வழங்கும் பொழுது இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது ஆசாட அமாவாசை, ஆனி மாத அமாவாசை. ஸோ ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது நல்லாயிருக்கும். அதோடு கோதுமை மற்றும் அரிசியை வந்து தானமாக கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆசிகளையும் சூரியனுடைய ஆசிகளையும் பெற்றுக் கொடுக்கும். அதோட ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பலத்தையும் வந்து அதிகரிக்க செய்யுமா.
ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு, இது எல்லாத்தையும் பெறக்கூடியது அப்படின்னா அது இந்த ரெண்டு கிரகங்கள் தான். ஸோ அதை வாங்குறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகி சுபிட்சங்கள் வந்து பெருகும். திருமணமாக ஆகாதவர்கள்லாம் கண்டிப்பாக அந்த டைமில் வந்து வழிபாடு செய்யுங்க. விரைவில் வந்து திருமணமாகும். வீண் பண விரயங்கள் வந்து நீங்கும். வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சிகள் கைகூடும். அதோடு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். ஸோ அதனால் முக்கியமான இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க இருக்குங்க. அது என்ன அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள்ல முக்கியமானதாக இருக்கக்கூடியது புதனுடைய பெயர்ச்சி. ஜோ ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கே பெயர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். ஸோ புதன் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து வந்திருக்காரு. இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழிலெலாம் நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு லாபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். பொருளாதார நிலையும் நல்ல ஒரு உச்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பொன் பொருள் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் நிறைய ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. ஒருவேளை தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு வந்து கொடுக்கும். ஒரு சிலருக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். இதனால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே பெறத்துக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. இது வரைக்குமே உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகளும் கூட இப்போ உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல முறையில் வந்து பழகுவாங்க. அதோட நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ இது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா மாறுறாரு. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா மாறக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றமாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி இருக்குது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். இப்போ உங்களுக்கு தனாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வராரு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை கன்னிராசி நேயர்களுக்கு கட்டாயமாக உயரும். அதோட புதிய முயற்சிகளையும் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்படி ஒருவேளை இது வரைக்கும் இருந்தாலுமே கூட அது வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ தொழிலை விரிவு செய்யணும் அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே எதிர்பார்த்த பலன்கள் கட்டாயமாக வந்து கிடைக்கும். அதாவது எந்த இடத்துலேருந்து நீங்கள் உதவி கேட்குறீங்களோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதோட உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த டைமுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம், உன்னதமான ஒரு நேரம். இதை நல்லா பயன்படுத்துங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகள்லாம் கேட்ட சலுகைகளை உடனே வந்து கொடுப்பாங்க. அதோட ஆடை ஆபரணம் எல்லாம் வாங்குறதுக்கான ஒரு ப்ளசண்ட்டான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல யோகம் இருக்குது. அதோட வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் எல்லாமே நீங்கள் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங்காக இருக்குது. பிள்ளைங்க கல்யாண வயசில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் பெண் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கைகூடி வரும். தாராளமாக வந்து பார்க்கலாம். அடுத்ததான் செவ்வாய். இந்த மாதம் முழுக்க கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை சிம்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் தான் பார்க்குறாரு.
இந்த பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சனியோடு ராகுவும் கூட்டு சேர்க்கையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி விரயங்கள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும் பொழுது உங்களுடைய சந்தோஷத்தை வந்து கெடுத்துடும். நிறைய பலன்கள் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்காது. அதனால் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பம் வந்து அமையும். அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல திருப்தி லாபம்லாம் இருக்குது. அதே போல் பதவி உயர்வு எதிர்பார்க்குறவங்களுக்கும் கிடைக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுகூலமான ஒரு நேரமாக இருக்குது. ஸோ உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க, நல்லபடியாக வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைங்க. பெண்களுக்கெல்லாம் இந்த டைமில் கரைந்த சேமிப்புகளை எல்லாம் நீங்கள் ஈடுகட்டுவீங்க. அந்தளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுவும் மாத கடைசியில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தகவல் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா சிறப்பாகவே இருக்குது. நல்ல ஒரு மாற்றமானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உறுதியோடு வந்து காத்துருங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.